சிவன் சேவடி போற்றி.
போற்றியோம் நம சிவாய, சிவாய நமகோம். அருள்மிகு அம்பலவான பெருமான் இன்னருளாலும் சாந்தலிங்கப் பெருமான் தன்னருளாலும் குருவருளாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும், எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் இறையருளை வேண்டியும், பேரூர் உதகை முதவை ஆதீனங்களிலும், திருநெல்லிக்கா தென்கெளி தவநெறிச்சாலை, குருந்தம் திருவாசகர் புனிதர் பேரவை, மலேசியா நுண்கைலைநாதர் திருக்கோயில், மொரீசியஸ் சாந்தலிங்க திருக்கூட்டம், பல்லூர் பரமேஸ்வர பெருமான் திருக்கோயில் ஆகியவற்றில் நடைபெறும் மார்கழி சிறப்பு வழிபாடு, காலை மாலை வழிபாடுகள், திருமுறை முற்றோதல், தாண்டக விண்ணப்பம், அன்னம்பாளிப்பு ஆகியவற்றிலும் இன்று அமெரிக்க சச்சிதானந்த சுவாமிகளுடைய பிறந்தநாள் நிகழ்வு ஆர்எஸ்புரத்தில் நடைபெறுகின்றது. அதிலும் சிரவையாதீனம் முருகபுத்தர்கள் பேரவையின் மூலமாக ஒவ்வொரு ஆண்டும் நடைபெறும் மலர்காவடி இந்த ஆண்டு அன்னூர் சாலையூர் முருகப்பெருமான் திருக்கோயிலில் நடைபெறுகின்றது. அதிலும் நம்முடைய பேரூர் ஆதீனம் முத்தமிழ் அரங்கத்திலே பேரூர் தமிழ் மன்றத்தினுடைய விழா நடைபெறுகின்றது. அதிலும் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டி நிறைவு செய்கின்றோம். காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. தன்கடனடி ஏனையும் தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பது. இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேலே குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம். உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம். உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.